ஹலோ எவ்ரி ஒன், இப்போ நம்ம பார்க்க போகிறது தமிழ் எண்களை அறிவோம். அது ஷார்ட்டாக வைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு சொல்கிற ஒன்று, கடலை உருண்டை வாங்கி சப்பி ருசித்து சாப்பிட்டு எடுத்து அதை கூடையிலே போடு. இப்போ நம்ம பார்க்க போகலாம். பார்க்குறது ஒன்று க க கடலை, ரெண்டு உருண்டை உ, நல்லா ஞாபகம் வச்சுக்கலாம். வாங்கி ந, மூணு வந்து ந, நாலு வந்து ச சப்பி, அதுக்கு ச, அஞ்சு ருசித்து ரு, சா, ஆறு வந்து சா, ஏழு வந்து எடுத்து ஏ, எட்டு அதை அ, ஒம்பது கு, பத்து வந்து ஒம்பது இது நம்ம ஒம்பது இது நம்ம ஞாபகம் வச்சுக்கிட்டாலே போதும். அப்புறம் எழுதிக்கலாம். பத்துக்கு வந்து ஒன்று என்ன வரும் க, அப்புறம் ஜீரோ அப்படி. அடுத்தது வந்து க பதினொன்று க க பன்னிரெண்டு அப்படி நம்ம ஒம்பது இதை வச்சு வச்சு ஞாபகம் வச்சுக்கிட்டனாலே ஈஸியாக எழுதிக்கலாம். அது ஷார்ட்டாக வைக்கிறதுக்கு ஈஸியாக நம்ம கடலை உருண்டை வாங்கி சப்பி ருசித்து சாப்பிட்டு எடுத்து அதை கூடையிலே போடு. ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஈஸியாக இருக்குது. இதே நம்ம கூட்டு கூட்டல் கழித்து எதுனாலும் கேட்டாலும் நம்ம கழித்து எழுதிக்கலாம். Thanks all. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.